அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி எஸ்கியை வந்ததும் ஹட் பண்ணிக்கிறாங்க. ஏல எஸ்கே என்னை மன்னிச்சிடலங்கிறாங்க. உன்னை தவிர என் வாழ்க்கையில யாரையும் என்னால் பொண்டாட்டியா நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. அப்பனே முருகா, எப்படியோ என் பிள்ளைய வாழ வச்சுட்டேன் அப்படின்னு வைகுண்டம் திரும்பி வந்து முருகனை வேண்டிக்கிறாங்க. எஸ்கே, உன்னை தவிர நான் வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன். நீ எங்க இருக்கியோ அங்கேயே நானும் இருக்கிறேன். இனிமேல் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். உங்கூட தான் வாழ போறேன், சேர்ந்து வாழலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏல முட்டா பையில, பொண்ணு அவ கிடையாது, அதோ மேடையில் உட்காந்துருக்கால, உனக்காக வெயிட்டிங்ல இருக்கா பாரு, அவ தான் உனக்கு பொண்டாட்டிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. யோ, நீ எல்லாம் ஒரு அப்பனாயா, மகனோட வாழ்க்கையே கெடுக்கறதுக்கு துடிக்கிறியே, எல்லா தப்பையும் செஞ்சது நீ, என்னோட பொண்டாட்டியை கொலை பண்ண பார்த்ததும் நீ தான்.
என்
செத்தாலும் சரி என் பொண்டாட்டியை விட்டு இனிமே நான் பிரியவே மாட்டேன், இனிமே ஒரு நிமிஷம் கூட எசுக்கியை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. அப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கை கதி என்ன ஆகிறதுன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்படின்னா அவளுக்கு நீயே தாலியை கட்டி குடும்பம் நடத்திக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. எஸ்கே வாடி போலாம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி அதிகாரமா கூப்பிடுவோம். எஸ்கே அப்படியே அவங்க அன்பை இணைப்புல போய் அணைஞ்சிடறாங்க. முத்துப்பாண்டி எஸ்கேயோட தோள் மேல கை போட்டு உரிமையோட கூட்டிட்டு போறாங்க. இப்ப சண்முகம் பார்த்துட்டு பெருமையோட போய் சவுந்தரபாண்டி கிட்ட பேசுறாங்க. என்ன மாமனாரே, இப்ப ஜெயிச்சது உன்னோட மூளையா இல்ல என்னோட மனசா?
எப்
எப்படியோ மனசு ஜெயிச்சிருக்கு. சரி நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்பிட்டா அப்படிங்கிறாங்க சண்முகம். ஏண்டா இதுக்கு தான் நீ குடும்பத்தோட வந்தியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. மாமனாரே, நீயே ஒரு கெச்சு கூடு, அந்த கெச்சுக்குள்ளேயே ஒரு கெச்சை போட்டு நான் எப்படி உன்னை தூக்குனேன் பாத்தியா, நீயே ஓரமா உட்காந்து வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுகுங்கிறாங்க சண்முகம். அப்படின்னா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு பொண்ணோட அப்பா வந்து கேக்குறாங்க. அந்த இளவரத்த முத்துப்பாண்டி அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டாம போயிட்டானே, ஐயா சவுந்தரபாண்டி இப்ப இதுக்கு என்னய்யா பதில் சொல்ல போறேன்னு கேக்குறாங்க பொண்ணோட அப்பா. அப்பா நீ மட்டும் ஊன்னு சொல்லு, என் தங்கச்சி கழுத்துல இப்பவே கனகவேல் தாலியை கட்டுவான்னு தங்கமணி சொல்றாரு. அவர் என்னடா சொல்றது, நானே சொல்றேன்னு பொண்ணோட அம்மா சொல்லவும் அந்த கனகவேல் வந்து உட்காந்து தாலியை கட்டுறதுக்கு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க.
ச
சண்முகம் பொண்ணையும் மாப்பிளையும் பார்த்துட்டு எப்பவும் சண்டை இல்லாம சந்தோஷமா நீங்க ரெண்டு பேரும் வாழணும் சரியா அப்படின்னு சண்முகம் கேட்க, லே இங்க என்ன நடக்குதுன்னு சவுந்தரபாண்டி கேக்குறாங்க. மாமனாரே, இதுவும் நம்ம கதை வசனம் தான். நீங்க பொண்ணு போட்டாவை சிவபாலனுக்கு அனுப்புனீங்கல்ல, சிவபாலன் என்கிட்ட அந்த பொண்ணு போட்டாவை காட்டினான்.
இந்த
பொண்ணை பத்தி என்ன ஏதுன்னு நானும் விசாரிச்சேன். ஆனா இந்த பொண்ணு அந்த பையனை ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கு. உன் பையனை கட்டிக்க மாட்டேன்னு அந்த பொண்ணு பிடிவாதம் பிடிச்சது. அப்புறம் நான் தான் எடுத்து சொல்லி எப்படியோ உன் பையனை கட்டிக்கிறதுக்கு சம்மதிக்க வச்சேன். எப்படியோ உன் செலவுலயே அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் நடந்த மாதிரியும் ஆச்சல்ல. இதுதான் டபுள் கேம்னு சொல்லுவாங்க. சூப்பரா நானும் கேம் விளையாடிட்டு நல்லங்கிறாங்க சண்முகம். யோ மாமனாரே, நீ இருந்து நல்லா விருந்து சாப்பிட்டு போ, என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரனும் என் வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, நாங்க போய் ஆராத்தி எடுக்கணும், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க குடும்பத்தை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. மணமேடையில உட்காந்துருக்கிற காதல் ஜோடிக்கு கல்யாணம் நடக்குது. இங்க முத்துப்பாண்டி எஸ்கே இவங்க எல்லாரும் வீட்டுக்கு சந்தோஷமா வந்து கார்ல இருந்து இறங்கி வர்றாங்க. வைகுண்டம் வீராவையும் கனியும் போய் ஆரத்தி தட்டை கரைச்சிக்கிட்டு வாங்கங்கிறாங்க. மாப்பிள்ளை, இது வரைக்கும் உங்களை ஆராத்தி எடுத்து நாங்க வீட்டுக்குள்ள கூப்பிடவே இல்லை, கொஞ்சம் பொறுங்க, இப்ப உங்களை ஆரத்தி எடுத்து நாங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்கிறாங்க வைகுண்டம். ஆமா, எங்களுக்கு என்ன புதுசாவா இப்ப கல்யாணம் நடந்திருக்குன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமாடா, இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணமே நடந்திருக்கு, அதுவும் பெரிய சந்தோஷமா இன்னைக்கு தான் ஜோடியா சேர்ந்து வந்திருக்கீங்க. அங்கிருந்து அத்தனை பேர்த்தோட கண்ணு உங்க மேலதான் பட்டிருக்குமில்ல, உங்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணன்னு பரணி சொல்றாங்க. ஆமா தைவி, அப்பங்கண்ணே கொல்லிக்கண்ணு தான், அவங்கண்ணே இவங்க பேர்ல பட்டிருக்கோங்கிறாங்க வைகுண்டம். ஏண்டி எம்பிட்டு நேரம் பண்றீங்க, சீக்கிரமா வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு போங்க, ஆரத்தி எடுங்கன்னு வைகுண்டம் அவசரப்படுத்தவும் இருப்பா வந்துட்டோன்னு வீராவும் கனியும் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. சரி ஆரத்தி எடுத்துட்டீங்களா, அப்புறம் என்ன இன்னும் நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. மாமா ஆரத்தி எடுத்துட்டோம், ஆனா தட்டு காசு யார் போடுவாங்கன்னு கேக்குறாங்க வீரா.
எது தட்டு காசா, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. ஆமாம் மாமா, ஆரத்தி எடுத்தாங்கன்னா அந்த தட்டில் நம்ம காசு போடணுங்கிறாங்க எசக்கி. ஐயோ நான் பர்ஸு கொண்டு வரலையே, என்கிட்ட பணம் இல்லை, சில்லறை இல்லைங்கிறாங்க. எது சில்லறையா மாமா, அக்கா தங்கச்சி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், ஆளுக்கு ஐநூறு போடணும், சில்லறை போட்டெல்லாம் நீங்கள் தப்பிக்க முடியாது, எங்களுக்கு ஐநூறு ஐநூறுரூவா தட்டில் போடுங்கிறாங்க.
ஏய்
உண்மையிலுமே நான் பர்ஸு கூட எடுத்துகிட்டு வரல, என்கிட்ட காசும் இல்லைங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏன் மாமா கலர் குடிக்கிறதுக்கு மட்டும் கடன் வாங்குறீங்கள, தட்டு காசு போடுறதுக்கு நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கம் கடன் கேட்க வேண்டியதான்னு சொல்கிறாங்க கனி. டேய் இன்னைக்கு உன்னைய கலாய்க்கிற மூடில் இருக்காங்க, இந்தா இதை போட்டு தொலை, ஆனாலும் உன்னைய சும்மா விட மாட்டாளுக, பார்த்து போடுங்கிறாங்க பரணி. அப்பப்பா என்கிட்ட வசூல் பண்ணாம விட மாட்டாளுக போல இருக்கேங்கிறாங்க. ஐயோ அதான் அந்த காசை நீங்க தட்டில் போட வேண்டாம், என் கையிலேயே கொடுங்கன்னு வீரா கையில வாங்கிக்கிறாங்க. அப்பாடா நல்லபடியா முடிஞ்சது, பொண்ணு மாப்பிளையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாங்கன்னு வைகுண்டம் சொல்லுவாங்க. எல்லாரும் உள்ள போறாங்க. முத்துப்பாண்டி மட்டும் அப்படியே வாசல்லையே நின்றுட்டு இருக்கிறாங்க. மாமா உள்ள போலாம் வாங்கன்னு எஸ்கே கூப்பிடுவோம், பேசாம அமைதியா நிக்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் என்னடா இது, ஆரத்தி எடுத்தா மறுபடியும் உள்ளதாண்டா போகணும், உள்ள வாங்குறாங்க பரணி. என்ன மாப்பிள்ள வீடு வரைக்கும் வந்துட்டு வீட்டு வாசல்லையே நின்னா எப்படி, உள்ள வாங்கன்னு வைகுண்டம் கூப்பிடுறாங்க. டேய் எஸ்கே எனக்கு ஒரு சத்தியம் வேணும்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. சண்முகம் பார்த்துட்டு என்னது இவன் புதுசா ஆரம்பிக்கிறானேன்னு பாக்குறாங்க. மாமா சத்தியமா நானா பண்ணணும்னு கேக்குறாங்க எஸ்கே. ஆமா நீ தான் சத்தியம் பண்ணணும், நீ சத்தியம் பண்ணி கொடுத்தீனா தான் நான் இந்த வீட்டுக்குள்ள காலடியை எடுத்து வைப்பேங்கிறாங்க முத்துப்பாண்டி. பாண்டி எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் வான்னு பரணி கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல நான் உள்ள வரமாட்டேன். லே எஸ்கே இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் செய்யாத ஒரு வேலையை நான் செஞ்சிருக்கேன், இதை யாருக்காகவும் நான் செய்யல, என் எதிரவே நிக்கிறாளே இவளுக்காக, இவ பேர்ல வச்சிருக்கிற காதல் ஜெயிச்சிருக்கு, இப்ப நான் இவ பேர்ல வச்சிருந்த காதல் தான் இன்னைக்கு இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ஏய்
எஸ்கே வாழ்நாள் முழுக்க நீ தான் எனக்கு எல்லாமே, அதனால வாழ்நாள் முழுக்க உன்னை நான் சந்தோஷமா வச்சுக்குவேன், உனக்கு நான் என்ன வேணாலும் செய்வேங்கிறாங்க. நீ சொல்லு மாமா, உனக்காக நானும் என்ன வேணாலும் செய்வேன், என் உயிரை கேட்கறியா நான் தருவேங்கிறாங்க எஸ்கே. எனக்கு உசுரெல்லாம் வேண்டாம், நான் கேட்கறது சத்தியம் மட்டும்தான், நீ சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். ஒருவேளை ஏதாவது ஒரு நாள் இந்த வீட்டில் எனக்காக வேண்டிய மரியாதை கிடைக்கல, எதிர்காலத்தில் எனக்கான ஒரு மரியாதை இங்கே கிடைக்கலனா நான் கூப்பிட்டதும் நீ அடுத்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு என் கூட வந்துடணும்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
ஏன்னா
உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன் நான், எனக்காக நீ சத்தியம் பண்ணுவியான்னு சத்தியம் கேட்குறாங்க. இந்த வீட்டில் என்னால் வாழ முடியாத ஒரு நிலைமை வந்துட்டா என் கூடவே வந்துருவேன்னு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தே ஆகணும்னு சத்தியம் கேட்குறாங்க.
அது
அதுக்கு நீ சம்மதிச்சின்னா இப்போ உன் கூடவே நான் உள்ள வர்றேன், என்ன சொல்ற அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்கவும் எசுக்கி அவங்க அண்ணனை பார்க்குறாங்க.
ஏய்
எசுக்கி இது நான் உன்கிட்ட கேட்குற சத்தியம், நீ யார்கிட்டயும் இதுக்காக பர்மிஷன் கேட்க வேண்டியதில்லை, நான் கேட்குற சத்தியம் பண்ணி தர முடியுமா முடியாதா? லே எசுக்கி எப்பவுமே எந்த காலத்துலயும் உன் புருஷனுக்கு அப்படி ஒரு அவமரியாதை வரவே வராது, நீ தாராளமா சத்தியம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்றாங்க சண்முகம். லே எசுக்கி நான் உன்கிட்ட தான் வாக்கு கேட்கறேன், நீ என்ன முடிவு சொல்ற சொல்லுன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
என்
எனக்காக என் பொண்டாட்டி சத்தியம் பண்ண போறியா இல்ல நீ எனக்காக சத்தியம் பண்ணா நான் இந்த வீட்டுக்குள்ள வர்றேன், இல்லைன்னா நான் இப்படியே கிளம்பி போறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ மாமா எங்கேயுமே போக வேண்டாம், நான் உங்களுக்காக சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், நான் எந்த காலத்துலயும் உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் மாமா.
நீங்க
எஸ்கே உங்க அண்ணன் கண்ணை காட்டுனதுக்காக நீ பண்ணியிருக்கலாம் சத்தியம், ஆனா இது ஒரு வாக்கு, இது ஒரு சத்தியம். நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தா நீ உங்க அண்ணனை எல்லாம் பார்க்க கூடாது, கொடுத்த வாக்கை மீறாம நீ என் கூட வந்தாகணும் சரியான முத்துப்பாண்டி கேட்கவும் கண்ணீர் விட்டுக்கிட்டு எசுக்கே அண்ணனை பாக்குறாங்க. சண்முகம் தலையசைச்சு அப்புறமா சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க எஸ்கே. சரி வா போலாம் அப்படின்னு முத்துப்பாண்டி கூப்பிடவும் சந்தோஷமா எஸ்கேயும் முத்துப்பாண்டி முன்னாடி போறாங்க. சௌந்தரபாண்டி வீட்டுல உட்காந்துக்கிட்டு தலை குனிஞ்சுக்கிட்டு துரோகி துரோகி, எவ்வளோ ஒரு பொட்ட பிள்ளைக்காக நம்மளை இப்படி தலை குனிய வச்சுட்டானே, பச்சை துரோகிங்கிறாங்க சௌந்தரபாண்டி. ஊருக்கு முன்னாடியும் உறவுக்கு முன்னாடியும் நம்மளை இப்படி தலை குனிய வச்சு இப்படி அவமானப்படுத்திட்டான்னு சொல்றாங்க சௌந்தரபாண்டி. இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, முதல்ல ஆரம்பிச்சதே நீங்க தானேன்னு கேக்குறாங்க பாக்கியம். பாண்டியம்மா பாக்கியத்தை கூப்பிட்டு, ஏண்டி நொந்து கிடக்கிறவன மேல மேல நோகடிச்சுக்கிட்டு இருக்கிறியா, முதல்ல வாயை மூடிக்கிட்டு உள்ள போடிங்கிறாங்க பாண்டியம்மா. நான் எதுக்கு உள்ள போகணும்?
அன்னைக்கு
முத்துப்பாண்டி இல்லாத போது எசிக்கு மேல சீவன தண்ணி ஊத்துறக்கு இழுத்துக்கிட்டு முன்னாடி போனேங்க, இப்ப மட்டும் என்ன கசக்குதோ? தம்பி நான் தங்கச்சோறுன்னு சொன்னது தப்பா போகல, இப்ப நல்லா அனுபவிக்கிறாரு, இப்ப தெரியுமல இவருக்கு வேதனைனா என்னன்னு அப்படின்னு பாக்கியம் சொல்லும்போது, அம்மா இவருக்கு என்ன இதுவா முதல் தடவை அசிங்கப்படுறாரு, இவரெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தவே திருந்த மாட்டாருன்னு சிவபாலன் சொல்றாங்க. டேய் கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சௌந்தரபாண்டி மிரட்டி பாக்குறாங்க. சொந்த பொண்ணு மேல கை வச்சாவே இந்த காலத்துல பிரச்சனை ஆகி போயிடுது.
எஸ்
என்ன சும்மா விடுவாளா? எசுக்கு என்ன இவர் பெத்த பொண்ணா? என்னதான் இருந்தாலும் அவன் அடுத்தவன் பொண்டாட்டி தானே.
என்
ஆட்டுவே எல்லாரும் பொறுமையா தாங்கிட்டு இருப்பாங்களா? எசுக்கு எவ்வளவு பொறுமையா இருந்து சாதிச்சு என் மாமன் மனசை மாத்தி கூட்டிட்டு போயிட்டா, அவ தான் சாமர்த்தியக்காரிங்கிறாங்க பாக்கியம். அடிச்சு வாயை மூடு, உங்களோட வியாக்கியானத்தையெல்லாம் பெருசா நீட்டி முளைக்கிக்கிட்டு இருக்காத, முதல்ல மரியாதையை வாயை மூடிக்கிட்டு உள்ள போங்கிறாங்க பாண்டி.
மா
யாரை என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது என் தம்பிக்கு நல்லாவே தெரியும்.
பேரி
பெருசா சொல்ல வந்துட்டா, வாயை கோணிக்கிட்டு போய் உன் வேலை என்னமோ அதை பாரு, எல்லாம் நாங்க பாத்துக்குவோங்கிறாங்க பாண்டி.
அம்மா
அம்மா அப்பா இந்த பொம்பளைய ஜெயிலுக்கு அனுப்புனதோடு விட்டுருக்க கூடாது, தூக்கு மேடைக்கு அனுப்பி இருந்தாங்கன்னா இந்த ஊரே நிம்மதியா இருந்திருக்கும்.
அத்தை
நீ என்னமா ஆட்ட ஆடுற, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் தம்பி கையால என்ன பாடுபட போறேங்கிறாங்க சிவபாலன்.
அம்மா
இது என்ன பேச்சு, நீ போமான்னு சிவபாலன் கூப்பிடுமா? பாத்தீங்களா இதுதான் பொம்பளை வைராக்கியங்கிறது. என் மருமவை எவ்வளவு பொறுமையா இருந்து எப்படி சாதிச்சுட்டா பாத்தீங்களங்கிறாங்க பாக்கியம். பொம்பளைன்னு சொன்னது உனையும் நினைச்சுக்காதீங்கிறாங்க பாக்கியம். அம்மா இதுகிட்ட எல்லாம் பேசி வேஸ்ட்டுமா, இதுகளுக்கெல்லாம் அறிவு மங்கி போய் எவ்வளவோ நாளாகி போச்சு, இதுகிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட்டு வாமா அப்படின்னு சிவபாலன் பாக்கியம் அங்கிருந்து போறாங்க.
இது
ஆமாம்மா இவனுங்களுக்கு மட்டும் அறிவு ஜாஸ்திங்கிறாங்க பாண்டியம்மா.
ஐயா
தோத்து போனாலும் ஐயா சுள்ளுன்னு இருப்பீங்க, ஆனா இப்படி நொந்து போய் இருக்கீங்களாங்கிறாங்க சனியன்.
ஆ
ஆமா சனியா, இது பெரிய அடி, அதனாலதான் இப்படி நொந்து போய் கிடக்குறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய்
சவுந்தரம் தோத்து போயிட்டோமேனு தோண்டு போயிடக்கூடாது, நாம தோத்துட்டோமேனு முடங்கி கோந்தோம்னா அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தமாயி போயிடும், அவங்கள ஜெயிக்க விடக்கூடாதுல்ல சவுந்தரங்கிறாங்க பாண்டியம்மா.
மா
தோத்து போயிட்டோமேனு ஒரு நாளும் நொந்து கோந்துடாதடாங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா நீ என்னக்கா பேசுற, நான் தோத்து போயிட்டேன்னு கவலைப்படுறேன்னு நினைச்சியா?
அக்கா
அக்கா ரோட்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வருது, அதுக்காக நம்ம அங்கேயே கோந்துட்டு போறோமா? இல்லக்கா நான் தோக்கவே மாட்டேன், மண்ணோட மண்ணா என்னை புதைச்சி வச்சாலும் விஷ மரம் மாதிரி அப்படியே நான் விளைஞ்சுக்கிட்டு இருந்தாக்கா இருப்பேன். சபாஸ் இருந்தாலும் என் தம்பி சவுந்தரங்கிறாங்க. அக்கா நான் ஒரு கொலை பண்ணணும்க்கா.
டேய்
சவுந்தரம் யாருன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிடலாங்கிறாங்க பாண்டியம்மா. யாரை கொன்னா அந்த வெறும்பயலுக்கு வலிக்குமோக்காக என் மவன் என்னை அவமானப்படுத்திட்டு போனானோ அந்த முத்துப்பாண்டி, யார் செத்தா அந்த குடும்பமே வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க.
யார்
டேய் நீ யாரை சொல்ற, யாரை கொல்ல போறேன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. எல்லாம் அந்த எசக்கியை தாங்கிறாங்க. அந்த எசக்கியை சாதாரணமா கொல்லக்கூடாது, கொடூரமா கொல்லணும். அவ செத்துட்டானா என் மவன் முத்துப்பாண்டி என்கிட்ட திரும்பி வந்துருவானால அந்த வெறும்பயலும் வாழ்க்கையே வெறுத்து போயிடுவான். தாள மேலத்தோட ஊர் அருகே கூட்டிட்டு போனவன் ஊர்வலமா சுடுகாட்டுக்கு அனுப்புற வேதனையில அவன் துடிப்பானலக்கா.
ஊர்
அந்த வெறும்பையன் வாய் வயிறுமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறத நான் என் கண்ணால பார்க்கணும்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க.
ஷப்பாஸ்டா சவுந்தரம், தாண்டா நானும் எதிர்பார்த்தேன்னு சொல்றாங்க பாண்டியம்மா.
இதை தம்பி
நீ எடுக்கிற சரியான பிளான் இதுதான். சரி, அடுத்தது என்ன செய்யலான்னு டக்கு டக்குன்னு சொல்லல கேட்கலாம்.
ஏய்
சனியா, இந்த தடவை சரியான ஆளப்படி ரத்னா கல்யாணத்துல நடந்த மாதிரி நடந்துடக்கூடாது.
நல்ல
ஆளா அப்படி காசை பத்தி மட்டும் கவலைப்படாத, காசை பத்தி நீ கவலைப்படாத. எவ்வளவு கேட்டாலும் வீசி எறிய நான் தயாரா இருக்கேன். அந்த வெறும்பையிலையும் மீறி செய்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஆளா தேவைப்படுது.
தேடி
பிடிச்சு கொண்டு வாங்குறாங்க. சரிங்க ஐயா, நானும் பாக்குறேங்கிறாங்க சனியன். எசக்கியே கொடூரமா சாகிறத நானும் பார்க்கணும்ல, கண்ணால பார்க்கணும்னு சௌந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்க.
அதை நான் என்
ஏலே சவுந்தரம், நீயும் அந்த வெறும்பையில ஏத்து என்னெல்லாமோ நீயும் பண்ணி பார்த்துட்ட. அம்புட்டியே உன் மவன் உன் கூட நின்ன போது கூட நீ எம்புட்டோ வேலை பார்த்த. ஆனா அது எல்லாம் ஏதாவது விளங்குச்சா? அக்கா நீ என்ன சொல்றீன்னு சவுந்தரபாண்டி கேட்க, மற்றவனை எல்லாம் நம்புனா வேலைக்காகாது, நான் சொல்றதை நீ கேளு, நீயே களத்துல இறங்கு, உன்னோட கோபத்துக்கு நீ தான் சரியான ஆளா இருப்ப. நீ ஏன் மனசார வெறி தீர அந்த எசக்கிய வெட்டி கொள்ளு. எதுக்கு கூலிக்காரனையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க நீ? லே சவுந்தரம், பெரிய வீரன் உன்னை விட வேற எவன்லாம் இருக்கா? நீயே கையில கத்தி எடு, நீயே களத்துல இறங்கு, உன்னோட வெறி தீர அந்த எஸ்கியை வெட்டி கொள்ளு. அக்கா ரொம்ப நாள் கழிச்சு நீ எனக்கு சரியான ஐடியா கொடுத்துருக்க. ஆமாக்கா, நீ சொன்ன மாதிரி நான் எதுக்காக அடுத்தவனை நம்பணும்? நானே களத்துல இறங்குறேன். என் கையால அந்த எசக்கியை கொன்னாதான் ஏன் ஆத்திரம் அடங்கும். பாண்டியம்மா சவுந்தரபாண்டியை நல்லா ஏற்றி விட்டுருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.